நமக்கெல்லாம் பாதரட்சை வேணும்னா, அதாவது பொதுவாக சொல்லணும்னா செருப்பு அல்லது காலணி வேணும்னா நம்ம கடையில் போய் வாங்குவோம். ஆனால் முருகப்பெருமானே ஒருத்தருக்கு காலணி வாங்கி கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அவர் எப்பேற்பட்டவராக இருக்கணும். அந்த அற்புதத்துக்கு சொந்தக்காரர் பாம்பன் சுவாமிகள். சுவாமிகள் ஒரு முறை தென்னந்தோப்பு வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது கருவேலம் முள்ளொன்று காலெலாம் ஆழமாக குத்திடுது. சுவாமிகள் அதை வலியை பொறுத்துக்கிட்டு பிடுங்கி எரிஞ்சிடுறாரு. ரத்தம் பெருகுகிறது. உடனே முருகா, இந்த முள் தைத்ததற்கே இவ்வளவு வலிக்குது அப்படின்னா உடலை விட்டு உயிர் பிரியும் போது எனக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பொருள்படும்படியாக ஒரு பாடலை பாடுகிறார். அன்று இரவே முருகப்பெருமான் ஒரு தச்சனுடைய கனவிலே தோன்றி நம் குழந்தைக்கு நல்லதொரு பாதக்குறடு செய்து கொடு அப்படின்னு சொல்லி கட்டளையிடுகிறார். நம் குழந்தைன்னு முருகன் சொன்னது யார? பாம்பன் சுவாமிகளை. முருகப்பெருமானுடைய உத்தரவுப்படி அந்த தச்சரும் கருங்காலி மரத்தாலான ஒரு பாதக்குறடை செய்து பாம்பன் சுவாமிகளுக்கு கொடுக்கிறார். பாம்பன் சுவாமிகளை முருகப்பெருமான் தன்னுடைய குழந்தையாகவே பாவித்தான்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் வேண்டுமா?